எல்லோரும் வணங்கணும், இந்த நாடு செழிப்பமாக இருக்கணும் இல்லையா? அப்படின்னா என்ன ஆலயம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா பூரி, பூரி ஜெகநாதர். என்ன சார் இவர் வித்தியாசமாக இருக்கிறாரே, வட மாநிலத்துக்கு போயிட்டாரே அப்படின்னா, ரிஷபம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் வீட்டில் சந்திரன் இருக்குது. ரோஹிணி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு அதிபதி பெருமாள். ஸோ பூரி ஜெகநாதர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டாகவும் பூரி பாண்ட ஆண்டாகவும் அந்த லோகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்துக்கும் மகிழ்ச்சி கொடுக்கக்கூடியதாக பூரி. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வல்லுநர்களுடைய ஆலோசனை கேட்கும் பொழுதே உங்களுக்கு தெரியும், ஒரு சில நாட்டிற்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் மாற்றுவதற்கு இந்த கொடி பூரி ஜெகநாதருடைய கொடி உயரட்டும், அதன் மூலியமாக நாடும் இந்த நேயர்களுக்கும் நல்லது பிறக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் கூட்டுத்தொகை எண் கணிதம் இதெல்லாம் பார்ப்பேன் சார் அப்படின்னா உரியரன் உடமை எண் குறிப்போம். ஸோ ரெண்டு அப்படிங்கிறதே சந்திரன், ஆறு உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, ரெண்டையும் கூட்டினா எட்டு. ஸோ இந்த எட்டு அடங்கக்கூடிய தெய்வம் அப்படின்னா அதுக்கு நிறையா இருந்தாலும் கிருஷ்ண பரமாத்மாவுக்கும் ஜெகநாதருக்குமே ஜனார்த்தனா ஜெகநாதான்னு சொல்லப்பட்டிருக்குது.